அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஆடிப்பெருக்கு அன்று என்ன மந்திரத்தை உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் சொல்ல வேண்டும் என்பதை பற்றிய ஒரு எளிய பதிவு தான் இந்த பதிவு. ஆடி 18 என்பது நம்மளோட முன்னோர்கள் அந்த 18 அப்படிங்கிற ஒரு சூட்சமமான எண்களை வைத்து தான் சொல்லியிருக்காங்க. எந்த மந்திரத்தை சொன்னாலும் 18 முறை சொல்லுங்க. ஆடி பெருக்க பொறுத்தளவுக்கு நம்ம ஆற்றங்கரை ஓரத்தில் காவிரிக்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய நீரை வணங்கி அந்த நீரையும் நிலத்தையும் சேர்ந்து பச்சையம்மனாய் மனதில் நினைத்து கொண்டு வழிபடுவார்கள். ஆதலால் ஓம் பச்சையம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஆடி 18 ஆடி பெருக்கு அன்று அனைவருமே 18 முறை சொல்லி வழிபடுவது வளத்தை நலத்தை சகல ஐஸ்வர்யங்களை பெருக்கித் தரும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். அனைவரும் ஆடி 18 கொண்டாடுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு என்னென்ன ஆற்றோட பேரு தெரியுமோ, கங்கா, யமுனா, காவேரி, பவானி, சிறுவாணி, இதில் இருக்கக்கூடிய பேர்கள் எல்லாமே சொல்லி நமோ நம வாழ்க வாழ்க என்று வாழ்த்துங்கள். ஏனென்றால் ஆடி 18 அன்று நம்ம வணங்க வேண்டிய தெய்வமே நீர் தெய்வம்தான். அந்த நீருக்குள்தான் சகல ஐஸ்வர்யங்களும் இருக்குது. நீரின்றி அமையாது உலகு என்று நமது முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். அந்த நீரை போற்றுவோம், விவசாயத்தை போற்றுவோம், பஞ்சபூதத்தை வாழ்த்துவோம். அனைவருக்கும் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டு அனைவரும் சேர்ந்து நேர்மறை ஆற்றலை பெருக்கி சகல ஐஸ்வர்யங்களை பெறுவோம். அனைவரும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி 3 மணி நேரம் ஒரு அற்புதமான ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பை உங்களுக்காக நடத்த இருக்கின்றேன். இந்த 3 மணி நேரம் தொடர்ந்து உங்களுக்கு பணம் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆழ்மனதின் மூலமாக தீர்வுகள் தரக்கூடிய பயிற்சி வகுப்பை தர இருக்கின்றேன். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள முடியும். பயிற்சியை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க பணமுடன்.